Hi மக்களே, செம நியூஸ்! திருநின்றவூர்ல உங்க புது கிவ்ராஜ் பஜாஜ் ஷோரூம் இப்போ தடபுடலா திறந்தாச்சுங்க. உங்க கனவு பஜாஜ் வண்டியை வாங்கணும்னு இருக்கீங்களா? வாங்க, இங்க ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இஎம்ஐலாம் வெறும் டூ ட்ரிபிள் நைன்ல இருந்தே ஆரம்பிக்குதுங்க. நம்பவே முடியலல்ல? அப்படியே ஜாக்பாட் கேஷ்பேக் ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் ரொம்ப கம்மிங்க. Just four point double nine பர்சன்டேஜ்லேருந்தே ஆரம்பிக்குது. சிபில் ஸ்கோர் இல்லையா? அதை பற்றி கவலையே படாதீங்க. உங்களுக்கு லோன் வசதி நாங்கள் பண்ணி தரோம். உங்கள் பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டியை வாங்கினா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் வேற இருக்குங்க. இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறையவே இருக்கு. Pulsar two twenty, N S two hundred, N S one sixty இந்த வண்டிங்க வாங்கினீங்கன்னா ருபீஸ் எயிட் தௌசண்ட் வரைக்கும் ஸ்பெஷல் கேஷ் டிஸ்கவுண்ட் இருக்கு. பல்சர் ஒன் ஃபிஃப்டிக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கேஷ்பேக்கும், பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டூ தௌசண்ட் ருபீஸ் கேஷ்பேக்கும் தந்துட்டு இருக்கோம். அப்புறம் என்னங்க யோசனை? உடனே கிளம்பி வாங்க. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுமா? இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க: nine five triple zero eight double zero four zero. Khivraj பஜாஜ்க்கு வாங்க. உங்க கனவு வண்டியை ஓட்டிட்டு போயிட்டே இருங்க.